இது வந்து என்னென்ன பேர் சொல்கிறாங்கன்னா, ரொம்ப வித்தியாசமான பேர் நிறைய இடத்துல இருக்குது. வஞ்சிரம் கருவாடு, நெய் மீன் கருவாடு. இங்க பாருங்க, அது ஏன் அப்படி சொல்கிறோம்னா, இந்த பாருங்க, உள் பக்கத்தை பாருங்க. கம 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 கமன்னு மணக்குது. சூப்பரான வஞ்சிரம் நெய் மீன் கருவாடு. அதை வந்து கருவாடு கட்டிங், ட்ரை ஃபிஷ் கட்டிங், அதை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி கருவாடை வந்து தயார் பண்ணி நம்ம வாடிக்கையாளர்களுக்கு நம்ம நேரடியாக அனுப்புகிறோம். இந்த கருவாடு செய்முறை உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான ஒரு செய்முறை தான் இந்த கருவாடு செய்முறை. ஹாய் அண்ணா, சுந்தரமூர்த்தி, மலேசியா. வணக்கம் அண்ணா, வணக்கம். இது வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. நம்ம ஏரியாவில் சீலான்னு சொல்லுவோம். சில இடங்களில் வஞ்சரம் சொல்கிறாங்க, சில இடங்களில் நெய் மீன் சொல்கிறாங்க. இலங்கை பக்கத்துலனா இது வந்து அரக்குலா அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே அல்வா மாதிரி அல்வா மாதிரி தான் அந்த பீஸே வருது. ஃபிஷ் கட்டிங் அப்படின்ற மாதிரி இது வந்து ட்ரை ஃபிஷ் கட்டிங். சித்ரா வந்து கேட்டிருக்காங்க, உப்பு அதிகமாக இருக்குமான்னு கேட்டிருக்காங்க. உப்பு மஞ்சள்னால தான் இந்த கருவாடை நம்ம தயார் பண்ணுறோம். முக்கியமாக கருவாட்டில் உப்பு இருக்கும். ஆமாம், அதில் வந்து குறைவான உப்பு பயன்படுத்துறது தான் வந்து இந்த முறை. குறைவான உப்பு தான் நம்ம இதில் பயன்படுத்தியிருக்கோம். நீங்கள் வந்து எங்கே கருவாடு வாங்கி சமைச்சாலும் கருவாடு சமையலுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிடம் இல்லை 10 நிமிடம் சுடுதண்ணியில் ஹாட் வாட்டர் போட்டுட்டு, அது சில இடங்களில் உப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க.
தயார் பண்ண முடியாது.
அது வந்து கருவாடுக்கான செய்முறையே கிடையாது. உப்பு வச்சு தான் கருவாடே செய்ய முடியும். அதனால அந்த உப்பை வந்து நீக்கிறதுக்கான முறை தான் வந்து இந்த மாதிரி ஹாட் வாட்டர் சுடுதண்ணியில் வைக்கிறது. உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் சுடுதண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ போட்டு எடுத்துட்டீங்கன்னா சூப்பரான கருவாடு தயாராக உங்களுக்கு கிடைச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சமைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன சமையல் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி அதை சமைச்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது போன்லெஸ் பண்ணுறோம். இந்த கருவாடை வந்து போன்லெஸ் பண்ணி எப்படி எடுக்கிறோம் பாருங்க. ஏன்னா ஒரு கருவாட்டில் வந்து பெரிய சீலா கருவாடுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வஞ்சர நெய்மீன் கருவாடுனா தலை தான் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். தலை தான் பெரிய வெயிட்டாகவும் இருக்கும். அது தலையை கழிக்கும் போது ஏறத்தாழ இந்த ஒரு 8 கிலோ 10 கிலோ மீன்கள் தலை வந்து 1 கிலோ அந்த மாதிரி ரேஞ்சில் போயிடும். நிச்சயமாக இந்த வஞ்சரம் கட்டிங், அதாவது இந்த ட்ரை ஃபிஷ் கட்டிங்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, பார்த்துக்கிறதுக்கு எல்லாருமே. ஆனால் அது கட் பண்ணுற போது இங்கே ஒரு மனம் இருக்கு பாருங்க, அந்த மனத்தை வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு கருவாடு மனம். இந்த கருவாடு கட்டா இல்லை, இல்லை கட்டா இல்லை, இந்த கருவாடு வந்து வஞ்சரம், நெய்மீன் வஞ்சரம். கண்ணன் டிபிஎஸ்எம் டேஸ்ட் நல்லா இருக்குமான்னு கேட்டீங்க. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஆமாம், கட்டா கருவாடு வேற, இது வந்து வஞ்சரம், நெய் மீன், சீலா அப்படின்னு நிறைய சொல்கிறது, கிங் ஃபிஷ், ஷீர் ஃபிஷ் அப்படி நிறையா சொல்லுவாங்க இதுக்கு பேர். உங்கள் ஏரியாவில் இந்த கருவாட்டுக்கு என்ன பேர் சொல்கிறாங்கன்றதையும் சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்கல்ல. ஆமாம், ஏன்னா கருவாடுக்குன்னு பார்த்தீங்கன்னா கருவாடும் மீனும் ஒரு குறிப்பிட்ட ஒரு 100-150 கிலோமீட்டருக்கு இடையில வேறு வேறு பேர் மாறுது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி அல்வா மாதிரி இருக்கு. உண்மையிலே சம்பல்னா வச்சா இந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு சூப்பராக இருக்கும். கனவா கருவாடு இருக்கின்றதா? இருக்குது, இருக்குது. கனவா கருவாடு நம்மள்ட்ட இருக்குது. டுடே ப்ரைஸ் சொல்லுங்க அண்ணா, 1 கிலோ செப்பவன் கம். இந்த கருவாட்டோட விலை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த லைவ் ஓடிக்கிட்டு கெட்டவன் கமல் want to join your வீடியோன்னு கேட்டிருக்கீங்க. நம்ம இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதே என்னால் முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்துக்கிருக்கேன். சத்தியமாக கெட்டவன் கமல் அவர்களுக்கு வணக்கம். அவங்களுக்கு ஜாயின் பண்ண முடியாது என்னால் வீடியோவில். ஏன்னா நான் எப்படி வீடியோ எடுத்துக்கிட்டேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எப்படி வாங்குவதுன்னு கேட்டிருக்கீங்க. நிச்சயமாக சித்ரா, இந்த இங்கே ஓடிக்கிட்டு இருக்க இந்த லைவ்லேயே வந்து ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணாலே உங்களுக்கு கருவாட்டோடைய விலை, கருவாடு எப்படி வாங்குவது, எல்லா டீட்டெயிலும் அதிலே வந்துடும். இந்த டைட்டிலே இருக்குது பாருங்கள். சித்ரா வணக்கம், தினேஷ் வணக்கம், சூப்பர். நீங்கள் பார்க்குறவங்க நிச்சயமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ணா, லிங்க் ஓப்பன் ஆக மாட்டேங்குதுன்னு சொன்னீங்கல்ல. இப்போ நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா அதுலேயே தான் இருக்கும். நான் இப்போ இந்த லைவ் முடிஞ்சோடனே ஓப்பன் ஆகும். உங்களுக்கு அப்படியே நான் மெசேஜ் பண்ணுறேன், அந்த லிங்கை ஷேர் பண்ணுறேன். சூப்பராக வந்து பட்டறை நெய்மீன் வஞ்சிரம் கருவாடு வெட்டி முடிச்சாச்சு. அண்ணா, எவர் கையில் ஏதும் அவர் கையில் ஏதும் பட்டுச்சுன்னா அப்படி இல்லை, கையில் படாது.